வணக்கம். Praise Lord. ஹல்லேலூயா. இயேசு ஆண்டவர். எனக்கு அன்பான தேவர்களே, கிறிஸ்துவின் பிரியமான சகோதரர்களே, உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெரும் மகிழ்ச்சியும் கொள்கின்றேன். யார் நம்ம கூட இருந்தாக்கா சந்தோஷமா இருக்க முடியும் இல்லையா? நம்ம பிள்ளைங்க இருந்தால் சந்தோஷமா இருக்கணும். நம்ம பேர பிள்ளைங்க இருந்தாக்கா இன்னும் சந்தோஷம் அதிகமாகும். சொந்தக்காரங்க இருந்தாக்கா, அதுவும் பணக்கார சொந்தக்காரர்கள் இருந்தால் இன்னும் அதிகமான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். ஆனால் இந்த சந்தோஷம் மகிழ்ச்சியும் நிலைத்து நிற்காது. சிறிது நேரத்திலேயே சண்டையாக மாறி பிரிந்து விடுவீர்கள். ஹல்லேலூயா. அப்போ நிலையான மகிழ்ச்சியும் நிலையான சந்தோஷமும் எங்கேருந்து கிடைக்கும்? யார் இருந்தால் அது கிடைக்கும்? யார் இருந்தாக்கா நிலையான சந்தோஷமும் நிலையான மகிழ்ச்சியும் கிடைக்கும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்தால் நிலையான சந்தோஷமும் நிலையான ஆனந்தமும் நிலையான மகிழ்ச்சியும் கிடைக்கும். அப்ப இந்த உறவு, அந்த ஆண்டவரோடு இந்த உறவுகளையும் சேர்த்திருந்தால் அந்த மகிழ்ச்சி நிலைத்து நிற்கும். ஆண்டவரை விட்டு விலகி நீங்கள் என் சொந்தமே போதும், என் பேர பிள்ளைகள் போதும், என் பிள்ளைகள் போதும், என் உறவினர்கள் போதும், ஆண்டவர் எனக்கு தேவையில்லை, இந்த மகிழ்ச்சி எனக்கு போதும் என்று நினைத்தால் அது சண்டையாக மாறி பிரிவினை உண்டாகிவிடும். ஹல்லேலூயா. அப்ப யார் நம்ம கூட இருக்கணும்? ஆண்டவர் நம்ம இருந்தாதான் நமக்கு எல்லா மகிழ்ச்சியும் நிலைத்து நிற்கும். பிள்ளைகள் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும், பேரனோட மகிழ்ச்சி நிலைத்திருக்கும், சொந்தக்காரர் மகிழ்ச்சியும் நிலைத்து நிற்கும். சண்டை வராது, பிரிவு வராது. ஹல்லேலூயா. Praise the Lord. இன்னைக்கு அதை பற்றி தான் நான் சொல்ல போறேன். இந்த செய்தியானது, யார் நம்மோடு இருந்தால் நமக்கு எல்லா சந்தோஷமும் கிடைக்கும். ஆண்டவர் நம்மோடு, இயேசு நம்மோடு இருந்தால் என்னென்ன சந்தோஷங்கள் கிடைக்கும்? இயேசு இல்லைனாக்கா, இயேசு இல்லைனா என்னென்ன அசம்பாவிதம் சோகம்லாம் நடக்கும்? அதுதான் இன்றைய செய்தி சொல்ல போறேன். கவனமா பாருங்க. ஹல்லேலூயா. Praise the Lord. இயேசு ஆண்டவர். இப்போ இன்னைக்கு ஒரு இன்விடேஷன் கொடுக்குறீங்க மேரேஜுக்கு. மேரேஜுக்கு இன்விடேஷன் கொடுக்கும்போது முதல்ல நீங்கள் என்ன செய்வீங்க? உங்கள் சொந்தக்காரங்களாம் பார்ப்பீங்க. யார் நல்லா கல்யாணம் பண்ணி குடியும் புள்ள குட்டியோட இருக்கிறாங்க என்று ஒரு சென்டிமெண்ட் பார்த்து கொண்டு போய் இன்விடேஷனை முதல்ல அவங்களுக்கு கொடுப்பீங்க. இல்லைன்னா எந்த உறவினர் உங்களுக்கு முக்கியமோ அவங்களுக்கு கொண்டு போய் முதல்ல இன்விடேஷன் கொடுப்பீங்க. காரணம், நீங்கள் அந்த திருமணம் நடக்க காரணம் அவராக இருக்கலாம். அதனால் அந்த இன்விடேஷனை அவருக்கு கொண்டு போய் கொடுப்பீங்க. ஆனால் இதுக்கெல்லாம் மூல காரணம் ஒருத்தர் இருக்கிறார். யார் அவர்? யார் அவர்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஹல்லேலூயா. Praise the Lord. அவருக்கு கொண்டு போய் கொடுக்கணும். நீங்கள் முதல்ல இன்விடேஷனை அவருக்கு கொடுங்க. அவருக்கு கொடுத்து முதல்ல அவரை கூப்பிடுங்க திருமணத்துக்கு. அவர் வந்து திருமணத்துக்கு இருந்தாதான் எல்லாமே நல்லபடியாக நடக்கும், எல்லாமே சுகமாக நடக்கும். இல்லைனாக்கா சண்டை தான். திருமணத்தில் சண்டை நடக்கும், சாவுல சண்டை நடக்கும். இதெல்லாம் ஏன் நடக்கும்? ஆண்டவர் இல்லைனாக்கா இதெல்லாம் நடக்கும்.
ஆகவே நீங்கள் திருமணத்திற்கு முதல் முதலாக ஆண்டவருக்கு முதல்ல இன்விடேஷன் கொடுக்கணும். ஆலயத்தில் சென்று அவருக்கு கொடுத்துட்டு, வாங்க ஆண்டவரே, இந்த திருமணத்தை நல்ல மாதிரியே நடத்தி கொடுங்க, எந்த ஒரு குறை இல்லாமல் எல்லாரையும் எங்களை வாழ்த்தவும் நீங்களும் என்னை வாழ்த்தியும் வந்து ஆசீர்வதிக்க வாருமாறு நீங்கள் கூப்பிடணும். அவரை கூப்பிடணும். அவருக்கு முதல்ல இன்விடேஷன் கொடுத்து கூப்பிட்டாக்கா உங்கள் திருமணங்கள் அற்புதமாக நடக்கும். எந்த ஒரு குறையும் இராது. வர முடியாதவர்களாம் வந்துடுவாங்க, வரமாட்டேன்னு சொன்னவங்களாம் வந்துடுவாங்க. எனக்கு அன்னைக்கு அங்கே போகணும், டெல்லிக்கு போகணும், வேலை இருக்குது, இங்கே இருக்குது என்று சொல்லுவாங்க இன்விடேஷன் கொடுக்கும்போது. அப்படி சொன்னவங்களாம் என்ன பண்ணுவாங்க? எல்லாத்தையும் வர வச்சிருவார் ஆண்டவர். எல்லாத்தையும் வர வச்சிருவார் ஆண்டவர். ஏன்? முதலுக்கு இன்விடேஷன் அவர் கொடுத்தீங்க, முதல் இன்விடேஷன் அவர் கொடுத்தனால எல்லாரையும் வர வச்சுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் கொடுக்க முடியாதவர்கள்லாம் வந்து உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க, வாழ்த்த முடியாதவர்களெல்லாம் வந்து வாழ்த்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாப்பாடு, அந்த நேரத்தில் சாப்பாடு ருசியாக மாறிடும். எல்லாரும் சொல்லுவாங்க, ஆண்ட சூப்பர் சாப்பாடுங்க, நல்லா இருக்கு, அருமையாக இருந்தது, எந்த ஒரு குறையும் இல்லை என்று சொல்லி உங்களை வாழ்த்தி விட்டு செல்வார்கள். சூப்பராக இருக்குது சாப்பாடு, எந்த ஒரு குறையும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்குது, அருமையாக நடந்தது, பையன் நல்லா இருக்கான், பொண்ணு நல்லா இருக்கு, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று உங்களை வாழ்த்துவார்கள். இதெல்லாம் எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும்? ஆண்டவர் நீங்கள் வரவழைக்க வேண்டும். ஆண்டவர் நம்மோடு, ஆண்டவர் நம்மோடு, ஆண்டவர் நம்மோடு. அவர் இருந்தால் இதெல்லாம் நடக்கும். அதுதான் இந்த செய்தியாக சொல்ல போறேன். ஆண்டவர் இருந்தால் என்னென்ன காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். அவரை நம் ஒதுக்கிவிட்டால், அவர் நம் விலகிவிட்டால் என்னென்ன சோகம் அசம்பாவிதம் எல்லாம் நடக்கும் என்று செய்தி சொல்ல போறேன். கவனமா பாருங்க, கவனமா பாருங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். யோவான் நற்செய்தி அதிகாரம் 2ல பார்க்குறோம். கானாவூர் திருமணத்தில் என்ன ஆச்சு? கானாவூர் திருமணத்தில் திராட்சை ரசம் தீர்ந்து போச்சு. திராட்சை ரசம் தீர்ந்து போனோன்னே என்னாச்சு? ஒன்றும் புரியல. என்ன சொல்கிறாங்க? திராட்சை ரசம் தீர்ந்து போச்சுன்னு மரியா கிட்ட சொல்கிறாங்க. மரியா என்ன சொல்கிறாங்க? அவருடைய என் நேரம் அவரிடம் அவர் சொல்கிறேங்கன்ற இயேசுவை காட்டி அவர்கிட்ட சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு? என் நேரம் இன்னும் வரவில்லை அப்படின்றாரு. அப்போ இந்த திருமணத்தில் இயேசு என்ன பண்ணுறாரு? திராட்சை தண்ணீரை திராட்சை ரசம் மாற்றி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறாரு. அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறாரு. அங்கே இயேசு இல்லைனாக்கா என்ன ஆயிருக்கும்? இயேசு இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? ஒரே அடித்தடி கலாட்டா அப்படி இப்படி ஆயிருக்கும் இல்லையா? ஏன்னா கல்யாண வீடு, கல்யாண வீடுனா கலாட்டா இருக்கும், சாவு வீடுனா கலாட்டா இருக்கும், சண்டை இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம குடும்பத்தில் என்ன பண்ணுறாங்க? சில பிரியாணி போடும்போது எனக்கு கறி இல்லை, எலும்பா போட்டான், ஒன்று சிக்கன் இல்லை மட்டன் போட்டான், மட்டன் கொடுத்தா சிக்கன் கொடுக்க மாட்டான், உண்மையில் பிரியாணி கொஞ்சமாக தான் இருந்தது என்று புலம்புவார்கள். இதெல்லாம் ஏன் நடக்கும்? இயேசு இல்லைன்னா அது நடக்கும்.
இன்னைக்கு ஒரு நியூஸ் பார்த்தேன், கேரளா ஒரு திருமண மண்டபத்தில் அப்பளத்துக்கு போய் அடிச்சுக்கிறாங்க. எதுக்கு? அப்பளத்துக்கு. அப்பளம் கிடைக்கலன்னு ஒரே கலாட்டா, கல்யாண மண்டபமே நாசமாகி போச்சு. எல்லாரும் பார்த்துருப்பீங்க நியூஸில். அப்போ ஏன் அப்படி நடந்தது? இதெல்லாம் ஏன் நடக்கும்? ஆண்டவர் இல்லை, ஆண்டவரை நீங்கள் அழைக்கலை, அவரை கூப்பிடலை. அவரை கூப்பிட்டு எல்லாம் செஞ்சால் எல்லாத்தையும் அருமையாக நடத்தி கொடுப்பார். ஏனென்றால் ஆண்டவர் நம்மோடு, இயேசு நம்மோடு, ஆண்டவர் நம்மோடு. இப்படி இருந்தால் இந்த மாதிரி அதிசயம் அற்புதம்லாம் நடக்கும். எதெல்லாம் முடியாது என்று இருந்ததோ அதெல்லாம் முடியும். யாரெல்லாம் வர முடியாது என்று சொன்னார்களோ எல்லாரையும் வரவழைத்து உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் தேடி கொடுப்பார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். அதே போல மார்க் நற்செய்தி அதிகாரம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே இயேசு கை சூம்பியவரை நோக்கி எழுந்து நடுவே நில்லும் என்றார். கையை நீட்டும் என்றார். அவர் நீட்டினான். அவருடைய கை மீண்டும் நலமடைந்தது, மீண்டும் நலமடைந்தது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். இது எப்படி அடைந்தது? இயேசு அங்கு இருந்ததுனால தான் அந்த கை சூம்பியவன் நலமடைந்தது. கை சூம்பியவன் என்னன்னா கட்டை வச்சுட்டு தம்பிங்கரை வச்சுட்டு வாயில வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படியே எடுக்கவே மாட்டாங்க. எப்போதும் தூங்கும் போதும் சரி, எங்கே போனாலும் சரி, சாப்பிடும் போது மட்டும் எடுக்க மாட்டாங்க. அதே தான் வச்சுட்டு இருப்பாங்க. அது இப்போல்லாம் இல்லை. ஆனால் இன்னும் கிராமத்துலலாம் இந்த மாதிரி அதை போலெல்லாம் இன்னும் இருக்குது. அதை போல பல பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க. அதை தான் கை சூம்பியவர் என்று சொல்லப்படுகின்றது. அவன் நலமடைந்தான். அது எப்படி நலமடைந்தான்? இயேசு அங்கு இருந்ததுனால தான் அவன் சுகம் பெற்றான். இயேசு இல்லாமல் இருந்ததாக நடந்திருக்குமா? நடந்திருக்குமா? நடக்காது, நடக்காது. ஆகவே அப்படிப்பட்ட கை சூம்பியவன் இயேசுவால் நலமடைந்தான். ஏனென்றால் இயேசு அங்கு இருந்ததால் இப்படிப்பட்ட ஒரு நன்மை கிடைத்தது. அவன் நலமடைந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்? இயேசு நம்மோடு, ஆண்டவர் நம்மோடு, இயேசு கிறிஸ்து நம்மோடு இருந்தால் இப்படி எல்லாம் நடக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். அதே போல லூக்கா நற்செய்தி அதிகாரம் 13:10 ஓய்வு நாளில் இயேசு தொழுகை கூடம் ஒன்றில் கற்பித்துக் கொண்டிருந்தார். 18 ஆண்டுகளாய் தீய ஆவி பிடித்த உடல்நலம் குன்றிய பெண் ஒருவர் இருந்தார். அங்கு அவர் சிறிதும் நிமிர முடியாதவராய் கூன் விழுந்த நிலையில் இருந்தார். இயேசு அவரை கண்டு அருகே கூப்பிட்டு, அம்மா, உன் நோயிலிருந்து நீ விடுவிக்கப்பட்டுள்ளீர், நீர் விடுவிக்கப்பட்டுள்ளீர் என்று கூறி தம் கைகளை அவர் மீது வைத்தார். தம் கைகளை அவர் மீது வைத்தார். உடனே அவர் நிமிர்ந்து நின்று கடவுளை போற்றினார். கடவுளை போற்றினார். எப்படின்னு ஊன் விழுந்த நிலை. ஊனுன்னா இப்படி ஊனே இருப்பாங்க. இப்படி நாயெல்லாம் எப்படி போகும்? நாய் பூனை எப்படி போகும்? அப்படி தான் போகும். வானத்தை பார்க்க முடியாது, பூமியை தான் பார்த்துட்டு போக முடியும், மனுஷனை பார்க்க முடியாது. பாட்டு கூட இருக்கு, வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையேன்னு. ஏன்? ஊன் விழுந்துட்டாக்கா இதெல்லாம் நடக்கும். ஊன் விழுந்தாக்கா இப்படி தான் நடக்கும். வானத்தை பார்க்க முடியாது, பூமி தான் பார்க்க முடியும், மனுஷனை பார்க்க முடியும். மனுஷன் இப்படி இருந்து பார்க்க முடியாது, பூமி தான் பார்க்கணும். ஏன்னா இந்த நிலையில தான் அவங்க போயிட்டே இருப்பாங்க. கூன் விழுந்த நிலையில தான் போக நடப்பாங்க, வேற ஒன்றும் செய்ய முடியாது. கூன் விழுந்த நிலை. இந்த கூன் விழுந்த நிலை எப்படி கிடைக்கும்? யாரால் கிடைக்கும்? இது அவர்கள் செய்த பாவம்.
அவர் செய்த பாவத்தால் வருகின்ற ஒரு கூன் விழுது. கூனுன்னா அதை கூன் விழுந்துடும். ஏன் இப்படி விழுன்றான்? இவங்கெல்லாம் குடும்பத்தை கெடுத்தவர்கள். நல்லா இருந்த குடும்பத்தை நாசமாக்கி பிரித்தவர்கள். வேண்டாத வார்த்தையெல்லாம் சொல்லி பிடிக்காம பொறாமை அடைந்து அந்த குடும்பத்தை பிரித்தவர்கள். குடும்பத்தை பிரித்தவர்களுக்கு இப்படி கூன் விழுந்த நிலை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பாவத்திற்கு இதுதான் தண்டனை. இந்த பாவத்திற்கு இதுதான் தண்டனை. கூன் விழுந்தாக்கா அது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது அப்படின்னா அவங்க செய்த பாவம், அவங்க செய்த பாவம் குடும்பத்தை கெடுத்திருப்பாங்க. நல்ல குடும்பமாக இருந்திருக்கும், சந்தோஷமாக இந்த குடும்பத்தை பொறாமையான வேண்டாத வார்த்தைகளை சொல்லி தேவையில்லாத தீய சக்தியெல்லாம் விட்டு அதை கெடுத்து சிண்டாம்பண்ணமாக்கி விட்டுருவாங்க. அந்த குடும்பம் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அந்த மனிதருக்கு தான் இந்த கூன் விழுந்த நிலை கிடைக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசுவே. ஆகவே நாம் யாரையும் பொறாமைப்பட்டு எதுவும் செய்யக்கூடாது. குடும்பத்தோடு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். இப்போ இயேசு இருக்கும்போது இதெல்லாம் நடந்தது சொன்னேன். இப்போ இயேசு இல்லைனாக்கா என்ன மாதிரியான அசம்பாவிதம் நடக்கும்? அவர் விட்டு விலகி போனாக்கா நமக்கு எப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாம் வரும்? அதுதான் இன்றைய செய்தி. அடுத்தது பாருங்க. ஹல்லேலூயா. அதே யோவான் நற்செய்தி அதிகாரம் 11:32 இயேசு இருந்த இடத்திற்கு மரியா வந்து அவரை கண்டதும் அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, ஆண்டவரே, நீர் இங்கிருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான், என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான், நீர் இங்கு இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்றார். உடனே அவர் என்ன கேட்கிறார்? அவனை எங்கே வைத்தீர்கள் என்று கேட்கிறாரு. ஆண்டவரே வந்து பாரும் என்றார்கள். அது ஒரு குகை, அதை ஒரு கல் மூடியிருந்தது. லாசரே வெளியே வா, லாசரே வெளியே வா, லாசரே வெளியே வா என்று ஆண்டவர் லாசரை அழைத்தார். லாசர் இறந்து 4 நாட்கள் ஆகிவிட்டது. 4 நாட்கள் ஆன பிறகு அவன் அந்த நிலையிலிருந்து ஆண்டவர் அங்கு உயிர் பெற செய்கிறார். இயேசு இல்லாததால் லாசர் இறந்து போனார். அப்ப இயேசு இல்லைனாக்கா இந்த மாதிரி காரியங்கள் அங்கே மட்டும் இல்லை, நம் குடும்பத்திலே நடக்கும், நம் குடும்பங்களில் நடக்கும். ஆண்டவர் ஒதுக்கினவர்கள் இப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஹல்லேலூயா. ஆகவே ஆண்டவர் நாம் எப்போதும் வைத்துக் கொள்ள வேண்டும். எங்கே போனாலும் ஆண்டவரை அழைத்து செல்ல வேண்டும். வெளியே போறீங்களா, ஆண்டவர் எங்க கூட வாங்க. எங்கே ஒரு வெளியே காரில் போறீங்களா, ஆண்டவரை எங்களை கூட வாங்க, ஆபத்திலேருந்து எங்களை காப்பாற்றி நல்லபடியாக கொஞ்சம் சேர்த்து கூட்டுவாங்க என்று எல்லா காரியங்களுக்கும் ஆண்டவரை நம்மோடு, ஆண்டவரை நம்மோடு, இயேசுவை நம்மோடு கூப்பிட வேண்டும். இயேசுவை நம்மோடு கூப்பிட வேண்டும். இயேசுவை நம்மோடு வைத்திருக்க வேண்டும். இப்போ இயேசு இல்லாததால் லாசர் இறந்து போனார். லாசர் இறந்து போனார். இறந்து எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை நாள் ஆச்சு? 40 நாள் இல்லை, ஒரு வாரம் இல்லை, 3 நாள் இல்லை, 4 நாட்கள். 4 நாட்கள் ஆனது. நாரி பெருமை ஆண்டவரே என்று கேட்குறாங்க.
நாத்தம் அடிக்குமே ஆண்டவரே, எப்படிங்க எழுப்பீங்க? பரவாயில்லைங்க, கல்லை ஓப்பன் பண்ணுங்கன்றாரு. உடனே அவன் லாசரே எழுந்து வா, லாசரே எழுந்து வான்றாரு. அவர் எழுந்து அப்படியே வராரு, உயிரோட வராரு, உயிரோட வராரு. ஏன் வராரு? இயேசு அங்கே வந்துட்டாரு. இயேசு வந்தாக்கா இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் நம்ம வீடும் நம் குடும்பத்திலும் நடக்கும். இயேசு வீட்டை விலகி சென்றால் இந்த மாதிரி இறப்பு தான் உண்டாகும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். கடைசியாக திருத்தூதர் பணிகள் 12வது தூதரை தேர்வு செய்கிறார்கள். 12வது திருத்தூதர், 12வது திருத்தூதர். அவர் யோவான் திருமுழுக்கு கொடுத்து வந்த காலம் முதல் ஆண்டவர் இயேசு நம்மிடம் இருந்து விண்ணேற்றம் அடைந்த நாள் வரை அவர் நம்மோடு இருந்திருக்க வேண்டும். 12 சீடர்கள் இருந்தாங்க. அதில் ஒருத்தன் இறந்து போயிட்டான், யூதாஸ் இஸ்காரியோத்து. இயேசுவை காட்டி கொடுத்து நாண்டு கட்டி இறந்து போயிட்டான். இப்போ 11 பேர் தான் இருக்கிறாங்க. 12 சீடர் தேவைப்படுது. இப்போ இன்னும் ஒரு சீடர் என்ன வேணும், யாரை செலக்ட் பண்ணுறது என்று எல்லாம் பேசிக்கிறாங்க. அப்போ பேசும்போது ஒருத்தர் சொல்கிறாரு, அடுத்த ஒரு சீடனும் நின்றாக்கா யோவான் திருமுழுக்கு இருந்த காலம் முதல், எப்படி இயேசுக்கு முன்னால் யோவான் திருமுழுக்கு இருந்த காலம் முதல் இயேசு இறந்து விண்ணேற்றம் அடைந்த நாள் வரை நம்மோடு இருந்திருக்க வேண்டும், நம்மோடு இருந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவர் தான் நாம் செலக்ட் பண்ண வேண்டும், நாம் தேர்வு செய்ய வேண்டும் என்று என்ன செய்கிறாங்க? 2 பேர் இருக்கிறாங்க. அதில் 2 பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் பிலிப்பு, இன்னொரு ஆள் யாரு? இன்னொருத்தர் யாரு? மத்தியாஸ். மத்தியாஸ் அவர் இருக்கிறார். இப்போ 2 பேரை நம்ம எப்படியா செலக்ட் பண்ணுறது? 2 பேர் இருக்கா, ஒரு ஆள் தானே நமக்கு தேவை, எப்படி 2 பேரை செலக்ட் பண்ண முடியும் என்று யோசனை பண்ணி சீட்டெழுத்து போடுறாங்க. 2 பேர் பேரையும் எடுத்து ஒரு பேப்பரை சீட்டெழுதி போட்டு கொடுக்குறாங்க. அதில் யார் பேர் வருது? யார் பேர் வருது? பிலிப்பு பேர் வருதா? இல்லை, மத்தியாஸ் பேர் வருகிறது. மத்தியாஸ் பேர் வருகிறது. ஹல்லேலூயா. இருக்கலாம். ஏன்னா இவர்தான் யோவான் திருமுழுக்கு இருந்த காலம் முதல் கூடவே வந்துட்டு இருக்கிறாரு. சீடர்களோட கூடவே வராரு. கடைசி இயேசு இறந்து விண்ணேற்றம் அடைந்ததை பார்க்கிறாரு. பார்க்கிற வரைக்கும் இருக்கிறாரு. ஆனால் அவரை பற்றி பேசப்படலை பைபிளில். ஆனால் இந்த இடத்துல தான் குறிப்பாக சொல்லப்படுகின்றது. அப்போ இயேசு இருந்த காலம், யோவான் இருந்த காலம் முதல் இயேசு இறந்து விண்ணேற்றம் அடைந்த நாள் வரை இருந்தவர் யாருன்னா மத்தியாஸ். மத்தியாஸ். ஆக இயேசுவோடு இருந்தவர்ல முதல்ல வந்து என்ன, இயேசு நம்மோடு என்று சொல்லப்பட்டது. இப்போ இந்த சீடர்களுக்கு இயேசுவோடு இருந்த சீடர் யார்? இயேசுவோடு இருந்த சீடர் யாருன்னு கேட்டால் மத்தியாஸ் தான். பாருங்களா, சீடர் கூட எப்படி செலக்ட் பண்ணுறாங்க பாருங்க. இயேசுவோடு இருந்தவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க. இயேசுவோடு இல்லைனாக்கா விலக்கி விட்டுருவாங்க. அப்போ இயேசுவோடு இருந்தவங்க தான் சீடராக ஆக முடியும். இயேசுவோடு இருந்தவர் தான் இயேசுவின் வார்த்தையை அறிவிக்க முடியும். இயேசுவோடு இருந்தவர்கள் தான் எல்லா அதிசய அற்புதங்களையும் செய்ய முடியும். இயேசுவோடு இருந்தவர்கள் தான் எல்லா நற்செய்தியும் எல்லா பாடல்களையும் எல்லாத்தையும் செய்ய முடியும். ஏனென்றால் இயேசு நம்மோடு, இயேசு நம்மோடு, இயேசு கிறிஸ்து நம்மோடு. ஹல்லேலூயா. Praise the Lord. இயேசு ஆகவே நீங்கள் எங்கு சென்றாலும் இயேசுவை அழைத்து செல்லுங்கள். என்ன காரியம் செய்தாலும் இயேசுவை முன் வைத்து செய்யுங்கள். எல்லா காரியமும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஹல்லேலூயா. Praise the Lord. இயேசு ஆண்டவர்.
என் அன்பான தேம்பிள்ளைகளே, செய்தியை கேட்டீங்க. நீங்கள் இது வரைக்கும் நிறைய பேர் இயேசு விட்டு இருக்கீங்க, நல்லா தெரியுது. கேட்கும்போதே சிரிக்கிறீங்க, புட்டுறீங்க, எல்லாம் தெரியுது. ஆமாம், அப்படின்னு நமக்கு அது செய்யலையே, நம்ம கல்யாணத்துக்கு அவர் கூப்பிடலையே, அதனால தான் கல்யாணம் கலாட்டாச்சு அன்னைக்கு, அதனால தான் அப்படியாச்சு பேசிக்கிறீங்க, யாரோ பேசிக்கிறீங்க, எல்லாம் தெரியுது எனக்கு. ஆகவே நீங்கள் இனிமேல் அப்படி இருக்காதீங்க. எல்லா காரியத்துக்கும் அவரை கூப்பிடணும். நீங்கள் நல்லதா கெட்டதா எல்லா காரியத்தையும் அவர் கூப்பிடணும். அவர் வந்தாக்கா கெட்டதை கூட சரி பண்ணி விட்டுருவார், நல்லதாக்கி விட்டுருவார். ஹல்லேலூயா. ஆகவே நீங்கள் இயேசு நம்மோடு இருந்தால் இப்படிப்பட்ட அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும். ஒன்றும் குறைபடாது, குறையில்லாத வாழ்வாருக்கும் எல்லாற்றையும் நிறைவாக்கி தருவார். அன்று கானாவூர் திருமணத்திலே தண்ணீரை திராட்சை ரசமாக்கி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணார். அந்த கை சூம்பியனை குணமாக்கினார். ஊன் விழுந்த நிலை 18 ஆண்டுகள், ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 12 ஆண்டுகள் ஊன் விழுந்த நிலையில் ஒரு பெண்ணை குணமாக்குறாரு. அப்புறம் இயேசு இல்லாத லாசர் இறந்துட்டாரு. இயேசு இல்லாதனால லாசர் இறந்துட்டார். ஆக இயேசு நம்மோடு இல்லை என்றால் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். ஹல்லேலூயா. Praise the Lord. இயேசு ஆண்டவர். ஆகவே வரப்போகும் நாட்களிலே இயேசு நம்மோடு, இயேசு நம்மோடு, இயேசு கிறிஸ்து நம்மோடு வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா நிகழ்ச்சிக்கும் இயேசு இருக்க வேண்டும், இயேசு இருக்க வேண்டும், இயேசு இருக்க வேண்டும். Praise the Lord. ஹல்லேலூயா. இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்கப் போகின்றேன். எங்கள் அன்பான தந்தை இறைவா, உம்மை போற்றுகிறோம், துதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். விண்ணையும் மண்ணையும் படைத்தவரை போற்றுகிறோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசரை போற்றுகிறோம். விண்ணகம் உமது அரியணை, மண்ணகம் உமது கால்மனை. அப்படி இருக்க உம்மால் முடியாத காரியம் எதுவும் கிடையாது ஆண்டவரே. இதை நாங்கள் உம்மை விட்டு பல காரியங்களை நாம் செய்து தோல்வி அடைந்திருக்கின்றோம், அவமானப்பட்டிருக்கின்றோம், வேதனைப்பட்டிருக்கின்றோம், உம்மை விட்டு விலகி விட்டோம். உமக்கு மதிப்பு கொடுக்காமல் மனிதர்களை மதிப்பு கொடுத்து அதனால் பெரிய துன்பங்களையும் வேதனைகளையும் சோதனைகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த செய்தியை கேட்டோம் நாங்கள் இன்று முதல் நாங்கள் எந்நேரமும் எப்பொழுதும் உமக்காகவே உம்மை நாங்கள் எங்களோடு வைத்துக் கொள்வோம், உங்களோடு வைத்துக் கொள்வோம். நீங்கள் எங்களோடு வாரும், எங்களோடு தங்கும், எங்களோடு உணவருந்தும். ஹல்லேலூயா. Praise the Lord. ஆகவே எங்கள் அன்பான ஆண்டவரே, இந்த மக்களையெல்லாம் ஆசீர்வதித்து அவர்களோடு ஆசீர்வதித்து நீங்கள் அவர்களோடு இருந்து அவர்களுக்கு தேவையான எல்லா காரியம் செய்து ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுகிறோம். இந்த மன்றாட்டுகளையெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஏறெடுக்கிறோம் எங்கள் அன்புள்ள உயிருள்ள நல்ல தந்தையே. ஆமென்.